கார்த்தி ரேவதி சீரியல் சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாமுண்டீஸ்வரி தான் காட்டுறாங்க. சாமுண்டீஸ்வரி வந்து அவங்க துர்கா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, துர்கா நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ வந்து நவீன் வந்திருந்தாங்க. நவீனை பார்த்ததுமே சாமுண்டீஸ்வரி திட்டவும் அப்போ வந்து சந்திரகலா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவன் எதுக்காக இங்கே வந்திருக்கிறான்னு தெரியல, ஒழுங்கு மரியாதை போட அப்படின்னு சொல்லி அவங்க விரட்டிட்டு இருக்கவும் அப்போ சாமுண்டீஸ்வரி அதை மாதிரிக்கு திட்டிட்டு இருக்கும்போது அப்போ உடனே துர்கா வந்து சொல்றாங்க, அம்மா அவரை திட்டாதம்மா அப்படிங்கும்போது அவனை திட்டுனா உனக்கு ஏன் கோபம் வருது அப்படிங்கும்போது ஆமாம்மா வரதான் செய்யும், என்ன இருந்தாலும் அவர் என்னுடைய கணவர்ல அப்படிங்கிறாங்க. என்ன உளறிட்டு இருக்கிற, உனக்கு அவன் உங்க இடத்துல தாலி கட்டின மாதிரிக்கெல்லாம் நீ கணவர்னு சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து துர்கா சொல்றாங்க, ஆமாம்மா எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்து முடிஞ்சு போச்சுது அப்படிங்கிறாங்க. இது கட்டியதுமே சாமுண்டீஸ்வரியும் சந்திரகலாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமாம்மான்னு சொல்லிட்டு அவங்க தாலி எடுத்து காட்டவும் இதை பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ எப்போ கல்யாணம் நடந்தது என்ன நடந்ததுன்னு எல்லா விஷயத்தையும் அவங்க சொல்லவும் இது கேட்டதுமே சாமுண்டீஸ்வரி வந்து பலார் பலார்னு துர்காவை போட்டு அடிக்கிறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இவ்வளோ தூரம் விஷயம் நடந்திருக்குது, நீ வந்து இப்படிலாம் பண்ணிடுவேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. என்ன கார்த்தி மாப்பிள்ள உங்களுக்கு கூட விஷயம் தெரிஞ்சு நீங்கள் அமைதியாக இருந்துட்டீங்க, என்கிட்ட விஷயத்தை பற்றி சொல்லவே இல்லை அப்படிங்கவும், அம்மா நீ மாமா மட்டும் தப்பாக பேசாதம்மா, அவர் தான் எங்களுக்காக வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாரு, அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட நான் எடுத்து சொல்கிறேன்னு அவர் தான் சொன்னார், அதனால அவருக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து சாமுண்டீஸ்வரி வந்து துர்கா கிட்ட சொல்கிறாங்க, அங்கே பாரு அவனை உதறி தள்ளிட்டு என் கூட வா அப்படிங்கிறாங்க. அது மட்டும் நான் செய்ய மாட்டேம்மா, அவர் இல்லாமல் என்னால் வாழ முடியாது, அவர் விட்டுட்டு நான் வர மாட்டேன் அப்படிங்கவும் இதுக்கு மேலே நீ எனக்கு பொண்ணே கிடையாது அப்படிங்கிறாங்க. தாலி கழட்டி தூக்கி வீசிட்டு என் கூட வரதா இருந்தா வா, அப்படி இல்லைன்னா வந்து இன்னும் போல நீ இந்த வீட்டுக்கே வராத, எனக்கு 4 பொண்ணுங்க கிடையாது 3 பொண்ணுங்கன்னு நினச்சிக்கிடுது அப்படிங்கவும் அப்போ துர்கா வந்து எவ்வளவோ அவங்க தரப்புல எடுத்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ ராஜராஜன்னு சொல்றாங்க, ஆமா சாமுண்டீஸ்வரி நடந்து முடிஞ்சு போன விஷயத்தை பத்தி எதுக்காக இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிற, நவீன் ஒன்றும் மோசமானவன் கிடையாதுல்ல, அந்த பையனும் நல்லவன் தானே, அவனை நம்ம மாப்பிள்ளையை ஏற்றுக்கிறதுல எந்த தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லவும் என்ன உளறிட்டு இருக்கிறீங்க, நீங்க என்ன சொன்னாலும் சரிதான், நான் இவளை ஏற்றுக்கவும் மாட்டேன், அதே மாதிரிக்கு அவனையும் நம்ம வீட்டு மாப்பிள்ளையை நான் ஏற்றுக்கவே முடியாது அப்படிங்கிறாங்க. அப்போ ரோஹிணி சொல்றாங்க, அம்மா ரெண்டு பேரும் ஏற்றுக்கங்கம்மா, அவங்க வேற என்ன தப்புமே பண்ணல, லவ் பண்ணதை தவிர மற்றபடி என்ன தப்பு பண்ணுனாங்க, உங்களுக்காக தானே அவங்க காத்துட்டு இருக்கிறாங்க, அவங்கள நம்ம ஏற்றுக்கலாமா அப்படிங்கும்போது இங்கே பாரு ரோஹிணி அவளுக்காக சப்போர்ட் பண்ணிட்டு யாருமே வராதீங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ துர்கா கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு என்னை பத்தி உனக்கு எல்லாம் தெரிஞ்சிருந்தோம், நீ இந்த மாதிரிக்கு என் கூட இருந்துக்கிட்டு எனக்கு துரோகம் பண்ணிட்டே இல்ல, ஒழுங்கு மரியாதையா என் முகத்திலே முழிக்காத அங்கிருந்து போயிரு அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து கார்த்தியாலையும் எதுவுமே பேச முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ கார்த்தியும் வந்து ஆனாலும் எடுத்து சொல்லவும் மாப்பிள்ளை நீங்க இந்த விஷயத்துல தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து துர்கா கிட்ட சொல்றாங்க, தாலியை கழட்டி தூக்கிட்டு வீசிட்டு வாரியான்னு கேட்கும்போது நான் வரமாட்டேமா அப்படிங்கும்போது இதுக்கு மேலே நீ எனக்கு பொண்ணே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு துர்காவையும் நவீனையும் வந்து கையை பிடிச்சி இழுத்து கொண்டு அவங்க வெளியே கொண்டு தள்ளி விட்டுருந்தாங்க. இதுக்கு மேலே வீட்டு பக்கமே வந்துடாதீங்க, நீ எக்கடு கெட்டு போனாலும் சரிது அப்படின்றதாங்க.
இதனால துர்காவுக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. அப்போ ரோஹிணி, ரேவதி எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க, அம்மா தயவு செய்து அவளை ஏத்துக்கங்கம்மா அப்படிங்கும்போது, எங்க பாருங்க அவளுக்காக சப்போர்ட் பண்ணி பேசப்பட்டவங்க யாருமே வீட்டுக்கு வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி கோவத்தோட போகவும், அடுத்து பார்த்தோம்னா துர்காவும் நவீனும் அழுதுகிட்டே நேராக கோயிலுக்கு வராங்க. எங்க பார்க்கும்போது பாட்டியை தான் காட்டுறாங்க. பாட்டி வந்து சண்முகம் எப்படியாவது வந்து பொழைச்சிடுன்னு சொல்லிக்கிட்டு அங்கே ஹாஸ்பிட்டல் இருக்கவும், அப்போ டாக்டர் வரவும் அவங்க கேட்குறாங்க என்னாச்சு அப்படிங்கும்போது, அவர் ரொம்பவே கிரிட்டிக்கலான ஒரு நிலைமையில தான் இருக்கிறாரு, சுய நினைவு அவருக்கு திரும்புறது ரொம்பவே கஷ்டம் அப்படின்றதாங்க. இதனால பாட்டியும் சோகத்தோட கோயிலுக்கு வந்து அவங்க சாமிகிட்ட வேண்டிக்கிறதுக்காக வரும்போது அவங்க துர்காவையும் நவீனையும் பார்த்துருந்தாங்க. என்னம்மா அங்கே இருந்துட்டு இருக்கிறீங்க, என்ன கல்யாணம் முடிஞ்சிட்டு சாமி கும்பிடுறதுக்காக வந்திருக்கீங்களா அப்படிங்கவும் துர்கா உடனே பாட்டியை கட்டி பிடிச்சி அழுதுகிட்டே அவங்க நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இது கேட்டதுமே பாட்டி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ எல்லாருமே வந்து துர்காவையும் நவீனையும் தேடி கோயிலுக்கு வந்துருந்தாங்க. கார்த்தி, ராஜராஜன், அதுக்கப்புறமா ரோஹிணி எல்லாருமே வந்துடவும் அப்போ வந்து அவங்க பாட்டிக்கிட்ட வந்து ரேவதி சொல்றாங்க, இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது பாட்டி அப்படின்னு சொல்லும் போது, சரிம்மா நீங்கள் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக உங்கள் அம்மா ஒரு நாள் உங்களை ஏற்றுப்பா அப்படிங்கவும், அப்போ வந்து இப்போ நீ தாலி கட்டு எங்கள் முன்னாடி அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அந்த தாலி எடுத்து கொடுக்கவும் உடனே பாட்டி அந்த தாலியை ஆசீர்வாதம் பண்ணி கொடுக்குறாங்க. அப்போ எல்லாரும் முன்னாடியும் துர்கா கழுத்தில் நவீன் தாலியை கட்டவும் அப்போ ரேவதி வந்து சொல்கிறாங்க, பாட்டி இவங்க கொஞ்ச நாளைக்கு உங்கள் வீட்டில் இருக்கட்டும் அப்படிங்கும்போது, என்னம்மா அப்படி பேசிகிட்டு இருக்கிற, தாராளமாக இருக்கட்டும், நான் இவங்களை கூட்டிகிட்டு போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பார்த்தோம்னா துர்காவையும் நவீனையும் தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்திகிட்ட சந்திரகலா சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாத்தியா நவீனோட நிலைமை என்ன ஆச்சோ அதே மாதிரி தான் உன்னுடைய நிலைமையும், தன்னுடைய பொண்ணு பொய் சொல்லிட்டான்னு சொல்லிட்டு அவளே வேண்டான்னு சொல்லி எங்க அக்கா வந்து உதறி தள்ளிட்டா, நீ எல்லாம் அவளுக்கு ஏமாத்துறதுக்கு உன்னை பத்தின ஒரு நாள் உண்மை தெரிய வரும்போது எங்க அக்கா எப்பேற்பட்ட முடிவு எடுப்பான்னு உனக்கு இப்ப மாதிரி தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ ஒரு கார்த்தி வந்து அப்படியே சந்திரகலாவை பாக்குறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து சாமுண்டீஸ்வரி வந்து துர்காவோட ட்ரெஸ்ஸு புக்கு எல்லா சாதனத்தையும் எடுத்து அவங்க வெளியே தூக்கி வீசிட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே ராஜராஜன் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சாமுண்டீஸ்வரி நீ செஞ்சுட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, யார் என்ன தடுக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னம்மா பண்றீங்க அப்படின்னு ரேவதி ரோஹிணின்னு எல்லாருமே கேட்கவும் அவங்க துர்காவோட ட்ரெஸ்ஸை எல்லாத்தையும் தூக்கி வெளியே வீசி இருந்தது மட்டும் இல்லாம அவளுடைய பொருள் எதுவுமே இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நெருப்பை வச்சு அவங்க வந்து கொளுத்திட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னம்மா இந்த மாதிரிலாம் பண்ற அப்படிங்கும்போது, ஆமா அவளே வேண்டான்னு சொல்லியாச்சுது, இன்னுமெல்லாம் அவ வச்சிருந்த பொருள் மட்டும் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நெருப்பு வச்சு கொளுத்திருந்தாங்க. இதை பார்த்ததுமே சந்திரகலா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா சிவனாண்டி இந்த விஷயத்த வந்து அவங்க அவங்க காளியம்மாள்கிட்ட வந்து சொல்றாங்க. இதை கெட்டதுமே காளியம்மாள் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம நினைச்சது நடக்காட்டாலும் ஆனா நடந்தது ரொம்பவே சந்தோஷமான விஷயமா தான் இருக்குது. செல்வம் வந்து துர்கா கழுத்துல தாலி கட்டி அப்புறமா அவன் வாழ்க்கையை நாசம் பண்ணுவான்னு சொல்லிட்டு நம்ம ஒரு திட்டம் போட்டோம். ஆனா செல்வம் தாலி கட்டாட்டாலும் நவீனும் தாலி கட்டினதுனால இதுக்கு மேலேயே பெரிய பிரச்சனையாவே வந்து வந்திருக்குது. இதை வச்சு நம்ம பயன்படுத்திக்கணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து பாட்டி வீட்டுல துர்காவும் நவீனும் இருக்கவும் அப்ப அங்க ஒருத்தரை அனுப்பி விடுறாங்க. அவர் வந்து ஒளிஞ்சு நின்று துர்காவையும் நவீனையும் வந்து கண்காணிச்சுட்டே இருக்கவும் பாட்டி வந்து துர்காட்ட சொல்றாங்க, துர்கா நீ போய் விளக்கேத்துமா அப்படிங்கும்போது அப்போ அவங்க விளக்கேத்துறாங்க. அப்புறமா அவங்களுக்கு வந்து பாலும் பழம்லாம் அந்த சம்பிரதாயத்தெல்லாம் வந்து பாட்டி வந்து செஞ்சுட்டு இருக்கவும் அப்போ ஒருத்தர் வந்து ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டே இருக்கிறாங்க.
அடுத்து இங்க பார்த்தோம்னா கார்த்தி தான் காட்டுறாங்க. கார்த்திகிட்ட வந்து அவங்க சந்திரகலா சொல்றாங்க, பாத்தியா எங்க அக்கா எந்த அளவுக்கு கோவம் வச்சிருந்தானா துர்காவோட திங்ஸ் எல்லாமே போட்டு அவ நெருப்புல போட்டு எரிச்சிருப்பா அப்படின்னா தன்னுடைய பொண்ணுக்கே இந்த கதினா உன்னுடைய நிலைமை நினைச்சு பாத்துக்கோ அப்படின்னு சொல்லவும் அப்ப கார்த்தி சொல்றாங்க, அங்க பாரு தேவையில்லாம இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காத, எந்த அத்தை துர்கா வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரிக்கு அவங்க பண்ணுனாங்களோ கண்டிப்பா வந்து ஒரு நாள் துர்காவையும் நவீனையும் அவங்களே ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு வருவாங்க, நான் வந்து அதாவது அந்த மாதிரிக்கு நான் செய்ய வைப்பேன் அப்படிங்கிறாங்க. அப்படியா அதெல்லாம் உன்னால செஞ்சிட முடியுமான்னு கேட்கும் போது இதை நான் உன்ட்டு சவாலாவே விடுறேன், அத்தை வந்து யாரை வேண்டான்னு சொல்லி ஒதுக்குனாங்களோ அவங்க ரெண்டு வரையும் அவங்களே அழைச்சிட்டு வருவாங்க, கண்டிப்பா கூடிய சீக்கிரம் நடக்கும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சந்திரகலா வந்து சொல்றாங்க, எங்க அக்காவை பத்தி உனக்கு இன்னும் முழுசா தெரியாது, அவ எந்த அளவுக்கு வந்து அதாவது உங்ககிட்ட பாசமா இருக்கிறாளோ, ஒருத்தவங்க பொய் சொல்லிட்டாக்கி அவ வந்து எந்த அளவுக்கு கோவப்படுவான்னு உனக்கு இன்னும் சரியா தெரியல அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா வந்து கார்த்தி ரூமுக்கு வரவும் அப்ப ரேவதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அம்மா வந்து துர்காவையும் நவீனையும் ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இவ்வளவு தூரம் கோவப்பட்டு அவளுடைய திங்ஸ் எல்லாத்தையும் போட்டு இப்படி போட்டு எரிச்சிட்டாங்களே, எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குது, உன்னை பத்தின உண்மை தெரிய வரும்போது அம்மா என்ன பண்ணுவாங்களோ தெரியல, எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு அப்படிங்கும்போது அப்ப கார்த்தி சொல்றாங்க, எங்க பாரு ரேவதி, நீ அதை பத்திலாம் இப்ப கவலைப்பட வேண்டாம், ஆனா துர்காவையும் நவீனையும் சீக்கிரமாவே நம்ம இந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வரணும் அப்படிங்கும்போது என்ன சொல்ற, அதெல்லாம் நடக்கவா செய்யும் அப்படிங்கும்போது கண்டிப்பா நடக்கணும், எப்படியாவது அத்தையோட மனசை நம்ம தான் மாத்தணும் அப்படிங்கும்போது அம்மா எவ்வளவு தூரம் கோவப்பட்டாங்கன்னு நீ பாத்துக்கிட்டு தானே இருந்த, எனக்கு தெரிஞ்சு அம்மாவோட மனசுலாம் அவ்வளோ சீக்கிரத்தில் மாறாதுன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லவும் ஏன் அப்படி பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமாம் அம்மா வந்து துர்காட்ட அந்த அளவுக்கு அவங்க கோவத்தோட நடந்துக்கிட்டாங்க, எனக்கு என்னமோ பயமாவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ரோஹிணி அக்கா கர்ப்பமாக இருக்கிறா, அந்த விஷயம் வேற அம்மாவுக்கு தெரியாது, அது எத்தனை நாள் தான் மறைச்சு வச்சுட்டு இருக்க முடியும், எப்படியும் போக போக அவளுக்கு வயிறு வர பெருசாயிடுச்சுன்னா கண்டிப்பாக அம்மாவுக்கு சந்தேகம் வராதா தெரியாமல் இருக்குமா, அம்மா கிட்ட இந்த விஷயத்தை வர நம்ம மறைச்சு வச்சிருக்கிறோம், ஆனால் அந்த விஷயம் வர தெரிஞ்சு அடுத்தது என்ன நடக்க போதோ தெரியல, எனக்கு என்னமோ பயமாவே இருக்கு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா மயில் வாகனத்தை தான் காட்டுறாங்க. மயில் வாகனமும் ரோஹிணி கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. அத்தை இந்த அளவுக்கு கோவப்பட்டு நான் இது நாள் வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது, எப்படி தான் அத்தையோட மனசை மாற்ற போறோமோ தெரியல அப்படிங்கும்போது இப்போ ரோஹிணி சொல்றாங்க, ஆமாங்க நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான், அம்மாவோட மனசை மாற்றணும்னா ரொம்பவே கஷ்டப்படும் அப்படிங்கிறாங்க. அடுத்து சந்திரகலா வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அக்கா நீ வந்து துர்கா விஷயத்துல சரியான ஒரு முடிவு எடுத்தக்கா, நீ இப்படிதான் எடுப்பேன்னு சொல்லி நான் எதிர்பார்த்ததுதான், ஆனா அந்த துர்காவை வந்து இப்போ அந்த கிளை வீட்டில் இருக்கிறாளாம், அதை நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கும்போது அவ தான் நான் வேண்டான்னு சொல்லி உதறி தள்ளியாச்சுல, ஒண்ணுமில்ல அவ யார் வீட்டுக்கு போனா எனக்கு என்ன அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொல்லிட்டு இருக்கவும், ஆமாக்கா நீ சொல்றதுதான் கரெக்டு, துர்காவும் நவீனும் வேண்டான்னு சொல்லி நம்ம உதறியாச்சுது, நம்மள அவங்க யார் வீட்டுக்கு போனா நமக்கு என்ன அப்படின்னு வந்து சந்திரகலா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த வார்த்தை தான் எனக்கு வேணும், இன்னும் என்னோட ஆட்டத்தை நான் ஆரம்பிக்கிறேன், அந்த துர்கா அதாவது இந்த வீட்டுக்கு வரவே முடியாது, இந்த ஒரு விஷயத்தை வச்சு நான் எவ்வளவு பெரிய விஷயமா நான் ஆக்குறேன் பாரு அப்படின்னு சந்திரகலா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா நவீன் தன்னுடைய அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்றாங்க. அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, உன்னை நான் ஏத்துக்கவே மாட்டேன்னு அவங்களும் சொல்லியிருந்தாங்க. இதனால நவீனும் ரொம்பவே சோகத்தோட இருக்கிறாங்க. அடுத்தது இவங்க ரெண்டு பேரையும் வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றதுக்காக கார்த்தி என்னெல்லாம் பண்ண போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.